அதே தனராமன், உங்களுடைய இன்னொரு கேள்வி நல்ல கேள்வி. நீசம் நின்ற ராசி அதிபதி நீசம் பெற்றால் என்ன பலன்? இதையும் நான் அந்த வேறொரு அமைப்புல தான் சொல்லணும்னு சொல்லுவேன். அதாவது ஒரு தசாநாதனுக்கு, தசையை நடத்துகின்ற ஒரு கிரகத்திற்கு வீடு கொடுத்த கிரகம் உச்சம் என்றால் அந்த அந்த தசை நல்ல பலன்களை செய்யும் என்று நம்முடைய இதுல கிரந்தங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. உதாரணமா ஒருவருக்கு ஒரு உதாரணமா ஒருவருக்கு குருதசை நடக்குதுன்னு வச்சுக்குவோம். அந்த குரு வந்து விருச்சிக குருவாக இருக்கிறார். அந்த விருச்சிக குருவாக இருக்கும்போது அந்த விருச்சிக விருச்சிக அந்த குருவிற்கு வீடு கொடுத்த விருச்சிகநாதனாகிய செவ்வாய் உச்சம் பெற்றிருந்தால் அந்த குருதசை மிக மிக நல்ல பலன்களை செய்யும் என்பது ஒரு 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 உறுதியான ஒரு விதி. இந்த அமைப்புல நீங்க வேறொரு விதமாக புரிந்து கொள்ளுங்கள். இதே தான் உங்க கேள்விக்கு பதில். கிரகம் என்ற ராசி அதிபதி நீசமானா உச்சமடைந்தால் அதிகமான பலனை செய்யும் அப்படின்னு சொல்லும் போதே அதுல மறைமுகமான இன்னொரு அர்த்தம் இருக்கிறது. நீசமடைந்தால் அந்த தசை பலன்களை செய்யாது என்பதும் அதுல ஒண்ணு. ஆகவே எந்த விதிகளுக்குள்ளேயும் ஒரு ஜோதிடத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி விதிகளுக்கு விதிகளை நேரடி விதிகளை நீங்கள் புரிந்து கொள்ளும் ஒரு நிலைமையில அந்த விதிகளுக்கு பின்னால் இருக்கின்ற மறைமுக விஷயங்களை நீங்கள் புரிந்து கொள்வது மிகச்சிறிய நல்ல பலனை தரும். அதன்படி எப்படி வந்து ஒரு கிரகம் நின்ற வீட்டிற்கு அதிபதி உச்சமானால் அந்த தசை நல்ல பலன்களை செய்கிறதோ, அதே போல நீங்கள் கேட்ட கேள்வியான கிரகம் நின்ற ராசி அதிபதி நீசம் பெற்றால் கெடுதலான பலன்களை செய்யும். சரவணன், சூரியன் சனி சரி பரிவர்த்தனையோட பலன் என்ன? இந்த பரிவர்த்தனையான பலன்கள், ஒரு கிரகம் பரிவர்த்தனையாகுதுன்னா ஆட்சி ஆகுதுன்னு அர்த்தம். சூரியனும் சனியும் மகர, அதாவது சிம்மத்தில் இருக்கிற சனி வந்து மகர கும்பத்தில் இருக்கிற சூரியனோட பரிவர்த்தனையாக முடியும். இப்ப பரிவர்த்தனையான கிரகம் தனது தசையில பரிவர்த்தனையாகி எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டு பலனைத்தான் செய்யும், ஆட்சி பெற்ற பலனை செய்யும். உதாரணமாக சிம்ம லக்னம்னு வச்சுக்குவோம். அந்த சிம்ம லக்னத்திற்கு சூரியனும் சனியும் ஒன்று ஆறில் இருந்தால், சனி லக்னத்திலும் சூரியன் ஆறிலும் இருந்தால் பரிவர்த்தனை ஆன அமைப்பு. அப்போ வந்து அந்த ஆறாம் தன்னுடைய தசையில பரிவர்த்தனையான சூரியன் ஆறாம் இடத்தில் இருக்கின்ற பலனை செய்யாமல் லக்னத்தில் இருக்கின்ற பலனை செய்வார். ஆனாலும் அதுலேயும் வந்து என்னதான் இருந்தாலும் அப்ப அதுல ஒரு வித்தியாசம் இருக்கு. நேரடியாக நேரடியாக லக்னத்தில் இருக்கிற சூரியனை போலவே செய்வாரா? செய்ய மாட்டார். ஆறாம் இடத்தில் இருக்கின்ற கெடுதல்களை குறைத்து கொண்டு லக்னத்தில் இருக்கிற அமைப்புகளோடு தான் செய்வார். ஜோதிடம்ன்றதே மிக மிக சூட்சமான ஒரு விஷயம்தான். இப்போ வந்து பரிவர்த்தனையின் மூலம் அவர் ஆட்சியாகிறார் என்பதன் மூலம் ஜாதகம் அடிப்படை வலுவாகிறது அப்படின்றதான் எடுத்துக்கணும். அதே நேரத்தில் நேரடியாகவே பிறக்கும் போதே ஒரு லக்னத்துல லக்னாதிபதி சூரியன் வலுவாக இருப்பதை போன்ற பலனை தருவார் என்றால் நிச்சயமாக தரமாட்டார். அவர் பரிவர்த்தனையில் அங்கே இருந்தாலும் கடன் நோய்களை கொடுப்பார். கடன் நோய்களை கொடுக்கும்போது அந்த கடன் நோய்களை அவருடைய தசையில தீர்ப்பார் அப்படின்னு தான் எடுத்துக்கணுமே தவிர லக்னத்திலே இருக்கிறதுனால கடனை தரமாட்டார், நோயை தரமாட்டார் என்ற அர்த்தமே அல்ல. லக்னத்தில் நேரடியாக இருக்கின்ற கிரகம் செய்யக்கூடிய அத்தனை பலன்களையும் பரிவர்த்தனையான கிரகம் செய்யும் என்று எதிர்பார்க்கக்கூடாது. பரிவர்த்தனையின் பலன் அந்த இடத்தின் பலனை தவிர்த்து தான் பரிவர்த்தனையான வீட்டின் பலனைத்தான் அந்த கிரகம் செய்யும் என்பதுதான் விதி. அதே நேரத்தில் நேரடியாக அந்த வீட்டில் உட்கார்ந்த அமைப்பை போல அந்த கிரகம் செய்யவே செய்யாது.
டத்தோ பரமதயாளன் நாயுடு, மலேசியா. பனிரெண்டுல சூரியன் கேது அமர்ந்து கேது தசை வரும்போது ஜாதகரின் தந்தை இறப்பாரா அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. இந்த பனிரெண்டுல சூரியன் கேது அப்படின்றதுலயே நிறைய விஷயங்கள் இருக்கு. சூரியன் அங்கு என்னவாக இருக்கிறார்? நீசமாக இருக்கிறாரா, உச்சமாக இருக்கிறாரா, ஆட்சியாக இருக்கிறாரா? கேதுவிற்கும் சூரியனுக்கும் நடுவில் இருக்கின்ற டிகிரி வித்தியாசங்கள் என்ன? இது போன்ற கே அமைப்புகள்லாம் அதில் உள்ள வந்துடும். பொதுவாக சொல்ல போனா சூரியன் மிக நெருக்கமாக ராகுவுடன் இணைந்து ஒரு ஆறு எட்டு பன்னெண்டு போன துர்ஸ்தானங்கள்ல இருக்கும்போது ராகுதச சூரியன் பக்தி அல்லது சூரிய தசை ராகு பக்தியில அவருடைய தந்தை கண்டங்களுக்கு உள்ளாவார். தகப்பனாருக்கு நலின்னு சொல்லப்படுகிறது. தகப்பனாருக்கு நலினா தகப்பனாருக்கு வேதனை, தகப்பனாரால செலவுகள், மாரகம்னு சொல்லுவோம். மாரகம்னு சொன்னாலே மரணம்னு எடுத்துக்கூடாது. தகப்பனார் விரயம், தகப்பனாரே விரயம் அப்படின்னு நிறைய பலன்கள் இருக்கு. தகப்பனார் ஹாஸ்பிட்டல்ல இருக்கலாம், தகப்பனாரால செலவு வரலாம், தகப்பனாருக்கு இவருக்கும் சண்டை வந்துடலாம். தகப்பனாருடைய ஆயுள் என்பது தந்தையின் ஆயுள் பாவத்தையும் பார்த்து முடிவு செய்யப்பட வேண்டியது. ஆனாலும் பொதுவாக சொல்லப்போனால் தகப்பனார் உறுதியாக டிஸ்டர்ப் ஆவார், தொந்தரவு ஆவார். ஆக கேதுவை விட ராகு தான். பன்னிரெண்டாம் ஆறு எட்டு பன்னிரெண்டுகள்ல மறைஞ்ச ராகு சூரியனோடு இணைந்திருக்கும் ஒரு நேரங்கள்ல, ரொம்ப நெருக்கமாக இணைந்திருக்கும் நேரங்கள்ல, ஒரு எட்டு டிகிரிக்குள்ள இணைந்திருக்கிற நேரங்கள்ல தன்னுடைய தசாபுக்திகள்ல சூரிய தசை ராகு புக்தி அல்லது ராகு தசை சூரிய புக்தியில தந்தையை இழக்கின்ற, தந்தையால் விரயம், தந்தையே விரயம் அப்படின்ற ஒரு காலகட்டம் வரும். நீங்க கேட்கிற கேள்வியில உள்ள அமைப்புக்கு சொல்ற சொல்ல போனா பனிரெண்டுல இருக்கிற கேது பெரிய தொந்தரவுகளை தரமாட்டார், ராகு தான் தொந்தரவுகளை தருவார். ஆகவே பன்னிரெண்டில் இருக்கும் சூரியன் கேது, கேது தசை வரும்போது தகப்பனாருக்கு கண்டான்றது உண்மை அல்ல. ராகு தசை வந்தால் டிஸ்டர்ப் தான், அதுலேயும் சூரிய புக்தியில மட்டும்தான். ஷாஜி இந்தியா. குரு சனி கேது இணைந்தால் ஆன்மீக தேடல்னு படிச்சிருக்கிறேன். உங்க இதுல ஜாதகத்துல எந்த இடத்துல இருந்தா ஆன்மீக பலன்னு கேட்குறீங்க. நீங்க சொன்ன அதே கட்டுரையிலே நான் அந்த அந்த விஷயத்தையே நான் குறிப்பிட்டிருக்கிறேன். அதாவது நீங்கள் சொன்ன தெய்வ அருள் பெற்றால் எப்போது, அதாவது தெய்வ அருள் எப்போது கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கட்டுரையில நீங்க சொன்ன அந்த விஷயத்தை பத்தி நான் எழுதியிருக்கிறேன். அந்த விஷயத்துல கூட அதுல கூட சனி லக்னத்திற்கு ஐந்து ஒன்பதாம் இடங்களை தொடர்பு கொள்ளாமல் இருந்த இருக்கின்ற நிலையிலும், அதாவது அஞ்சுல ஒன்பதுல இருக்கக்கூடாது, குரு அஞ்சுல ஒன்பதுல இருக்கணும், சனி வந்து ரெண்டு பதினொன்று ஐந்து ஒன்பது கேது இருக்கணும் அப்படின்னு அந்த பாவங்கள் எல்லாத்தையுமே எல்லாத்தையுமே எழுதியிருக்கிறேன். இந்த எந்த பாவங்கள்ன்றதை விட சுருக்கமாக புரிச்சுக்கோங்க. குரு சனி கேது ஒருவருக்கொருவர் தொடர்பு கொண்டு லக்னத்தையவோ ராசியவோ பார்வை இணைவு என்ற முறையில தொடர்பு கொண்டு குருவோட திசையோ சனியோட திசையோ கேதுவோட அந்த திசை ரொம்ப முக்கியம். குருவும் சனியும் கேதுவும் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொண்டு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் இணைந்திருக்கிறது. அந்த ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டு தொடர்பு கொண்டு இணைந்து இருக்கின்ற ஒரு அமைப்பில் இவர்கள் பகை நீசம் பெறாத ஒரு நல்ல அமைப்பில் இருக்கும்போது இவர்களில் யாராவது அல்லது மூன்று பேருமே அந்த கூடுதல் குறைவுக்கு ஏற்றாற் போல ஆன்மீக எண்ணங்கள் இருக்கும். யாராவது ஒருத்தர், அதாவது குரு லக்னத்தை பார்க்கலாம், சனி ராசியை பார்க்கலாம், கேது லக்னத்திலே இருக்கலாம், கேது ராசியில் இருக்கலாம், அல்லது மூவருமே குருவும் சனியும் இணைந்த லக்னம் ராசியை பார்க்கலாம், அல்லது ராசியை மட்டும் பார்க்கலாம். இது போன்ற அமைப்புகளில் நான் சொன்னார் போல லக்னம் ராசியோடு குரு சனி கேது மூன்று பேரும் இணைவார்களேயானால் தூக்கலான ஆன்மீக எண்ணங்கள் ஒரு உயரிய நிலைமையும், அதைவிட இருவர் மட்டும் சம்பந்தப்பட்டார்களானால் அதை விட குறைந்த ஒரு ஆன்மீக உணர்வுகளும், ஒருவர் சம்பந்தப்படும் போது அந்த அந்த படிப்படியான அந்த நிலைகள் ஏற்ற இறக்கங்களோடு இருக்கும். குரு சனி கேது மூவரும் இணைந்தோ தொடர்பு கொண்டோ லக்னம் அல்லது ராசியோடு சம்பந்தப்படுகின்ற நிலைமையில ஒருத்தர் ஆன்மீகவாதியாகவும் ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாக உள்ளவராகவும் இருப்பார்.